உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏதாவது மொபைல்ஸ் இல்லை கேஜெட்ஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அதிகமாக ஃப்ளிப்கார்ட்டில் என்ன ஆஃபர் வரும் இல்லை அமேசானில் என்ன ஆஃபர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா எல்லா மொபைல்ஸுக்கும் சேர்த்து அதில் தான் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த மொபைல் கம்பெனிகளே ஏதாவது ஒரு ஆஃபர்ன்ற பேரில் இப்போ வந்து ரிவீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் ஹானர் பார்த்தீங்கன்னா வந்து honor gana festival sale அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலானது கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ரியல்மி எடுத்தோம்னா ரியல்மி வந்து ரியல்மி யோ டேஸ் அப்படின்ற ஒரு சேலானது கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி அமேசானும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சேலானது கொண்டு வந்திருக்காங்க. Amazon fan fest Fab festival அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபரானது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நீங்கள் வந்து ஹானர் சம்மந்தப்பட்ட மொபைல்ஸ் வாங்கணும்னா என்ன மாதிரி மொபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணிருக்காங்க. அதேமாதிரி ரியல்மி தரப்புலேருந்து ஒரு சில மொபைல்ஸ் ரிவீல் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி நம்ம அமேசான் எடுத்தோம்னா அமேசானில் என்னென்ன மொபைல்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்றது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்துடலாம்.
நம்முடைய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் சேர்த்து பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்முடைய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிடும். வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
இதில் ஹானர் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு 8ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. 8ஆம் தேதியான நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரியல்மி எடுத்துகிட்டு போனால் 9ஆம் தேதி, அதாவது இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இன்னிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும். அதே மாதிரி amazon எடுத்துகிட்டு போனால் amazon வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இதில் ஹானர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரையும் நடக்குது. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து smart phones, tablets, gadgets அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயர்ஃபோன், ஹெட்ஃபோன், ஸ்மார்ட் வாட்சஸ் இது மாதிரி கேஜெட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 5 நாட்களுக்கு கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸ் நடக்கும் போது கிட்டத்தட்ட 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வந்து மொபைலுக்கு நீங்கள் இந்த டிஸ்கவுண்ட் வந்து எதிர்பார்க்க முடியாது. கேஜெட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதில் அவங்க எந்தெந்த மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் Honor 9N, 9 Lite, 10 Lite, அதுக்கப்புறம் 7N, 7S இந்த மொபைல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதோட இப்போ ரீசெண்டாக வந்த மொபைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 9i, Honor 10 இது மாதிரி மொபைல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் 9i எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்ஜெட் ஃபோனில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி 10 எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ப்ரீமியமில் கூட கிடைக்கிற ஒரு நல்ல மொபைல் அப்படின்னு சொல்லணும். இந்த மொபைல்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஹானர் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக இது மாதிரி சேல்ஸ் கிடையாது. அவங்க ஏற்கனவே நிறைய டைம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆஃபர்ஸ் அந்த பேரில் இது மாதிரி சேல்ஸ் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு amazon மற்றும் ஃப்ளிப்கார்ட்டில் இந்த சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறோம்னா வாங்கிக்கலாம். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து ஓப்போட சப்ராண்ட் மாடலான ரியல்மி வந்து ரியல்மி யோ டேஸ் அந்த பேரில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு சேலானது ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களாண்ட 6 மில்லியன் ஃபேன்ஸ் இருக்கிறதுனால ஃபேன் செலிப்ரேட்டிங்காக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறதாகவும் இந்த சேல்ஸ் வந்து நடத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு வந்து லான்ச் பண்ணது Realme 3. So இது Realme 3 வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சேல்ஸுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சேல்ஸாக இருக்குது. அஃபிஷியலாக அவங்க பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரி மொபைல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா Realme U1 கொண்டு வந்திருக்காங்க, Realme 2 Pro கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் Realme 3 வந்து கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டன்ட்டாக உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட்டும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயர்பட்ஸும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இதில் மேபி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Realme 3 purchase பண்ணாவோ இல்லை Realme 2 Pro நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாவோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். பட் Realme U1க்கு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க வந்து கன்ஃபார்மாக சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ் சேல்னா 1 ருபீஸ் சேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்று மதியம் பார்த்தீங்கன்னா வந்து 11 மணிக்கே வந்து 11:50க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளாஷ் சேல் நடந்திருக்கும். பட் இதில் எத்தனை யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க தெரியல இந்த 1 ருபீஸ் சேல்ஸில். இதே மாதிரி உங்களுக்கு வந்து 11ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு 1 ருபீஸ் சேல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கங்க. ஸோ இதோட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளிப்கார்ட் மட்டும் கிடையாது, ரியல்மியோட அஃபிஷியல் சைட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Amazon ஃபேப் ஃபெஸ்டிவல் உங்களுக்கு 11ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து ஹானர் சேலும் மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை ரியல்மியோட சேல்ஸும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டுமே கலந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க Amazon ஃபேப் ஃபெஸ்டிவலில். ஹானருக்கும் சரி, அதே மாதிரி ஓப்போ ஃபோனுக்கும் சரி. குறிப்பாக சொல்லணும்னா இவங்க வந்து iPhone X, அதுக்கப்புறம் Realme U1, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து OnePlus 6T, இது மூணுத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப் ஃபெஸ்டிவலில் வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்க. இதில் நோ காஸ்ட் இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து iPhone X கிடைக்குது. பட் இதில் டிஸ்கவுண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதுவுமே ரிவீல் பண்ணல. பட் iPhone XR பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா வந்து HDFC கஸ்டமர்ஸ்க்கு ஏற்கனவே நான் டெக்னிக்ஸில் சொன்ன மாதிரி அவங்க ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை நான் HDFC இருந்தால் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ரேட்டும், அதே மாதிரி HDFC கஸ்டமர்ஸாக பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கம்மி பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ என்னதான் வந்து அவங்க சேல்ஸுக்கு வந்து கொண்டு வந்தாலும் சரி, நம்ம ஆக்சசரிஸ் இருக்கு இல்லையா, பவர் பேங்க் ஆகட்டும், செல்ஃபி ஸ்டிக் ஆகட்டும், சார்ஜர், இது மாதிரி இயர்ஃபோன், இது மாதிரி நீங்கள் வந்து ஆக்சசரிஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கூடுதல் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பட் மொபைல்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்தளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பட்ஜெட் ஃபோன் வாங்கினோம்னா நமக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவங்க கொண்டு வந்திருக்க இந்த சேலில் எந்த மாதிரி ஃபோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வர போகிறதா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க நினச்சேன். ஸோ அதான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச அந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது கீழே கமெண்ட்ஸில் வந்து மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. அதை பற்றி வீடியோக்கள் பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி நான் அடுத்த டெக்னாலஜி சம்மந்த புதிய வீடியோக்கள் சந்திக்க நான் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
Have you ever felt?
Are you listening? Damn.